கொங்கு மண்டலம் யாருடைய கோட்டை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு போட்டா போட்டியே வந்து நிலவுது. எடப்பாடி பழனிசாமி தளபதியாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி, விஜய் அவர்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய கே செங்கோட்டையன், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, இந்த 3 பேருமே வந்து அவரவர்கள் அவர்களுடைய கட்சிக்காக இந்த கொங்கு மண்டலத்தை தன்னுடைய கட்சியினுடைய கோட்டையாக மாற்றணுங்கிறதுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 பேரும் யார் தெரியுமா? புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பயிற்சி பட்டறையில் கற்ற மாணவர்கள் தான். 3 பேருமே வந்து அதிமுகவினர். இன்னைக்கு எஸ்பி வேலுமணி அதிமுகவில் இருக்கார். செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் வந்து விலகி தவெகவில் போய் இணைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி அதிமுகவில் வந்து விலகி செந்தில் பாலாஜி திமுகவில் போய் இருக்கிறார். இந்த 3 பேருக்குமான ஒரு போட்டா போட்டி தான் கொங்கு மண்டலத்தில் நிலவுது. யாருக்கு கொங்கு மண்டலம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொங்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எப்போதுமே அதிமுகவுடைய கோட்டை தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சித் தலைவி அம்மா காலம் வரைக்கும் இன்னைக்கு அது வந்து அதிமுகவுடைய கோட்டை தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜாஜேன்னு இரு அணிகளாக பிரியும் போது கூட புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து பெருவாரியான இடங்கள் வந்து கொங்கு மண்டலத்திலேருந்து கிடைச்சதுனால தான் அவங்க வந்து எதிர்க்கட்சி தலைவராகவே ஆக முடிஞ்சுச்சு. அப்படி கொங்கு மண்டலம் எப்போதும் ஒரு அதிமுகவுடைய கோட்டை தான். 2021 சட்டசபை தேர்தல் கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் குறிப்பாக 10 தொகுதியிலுமே வந்து அதிமுகவுடைய கூட்டணி தான் வெற்றி பெற்றுச்சு. கொங்கு மண்டலம் சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மாவட்டங்கள் இருக்குது. கிருஷ்ணகிரியில் ஆரம்பித்து திண்டுக்கல்ல வந்து முடியும். 10 மாவட்டம். இதில் வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, இப்போ ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், இங்கே வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, இப்படி ஒரு 10 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 10 மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட 68 சட்டசபை தொகுதி வந்து இருக்குது. கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் 68 சட்டசபை தொகுதி இருக்குது. 2021 சட்டசபை தேர்தலின் போது அதிமுக கூட்டணி 44 இடங்களை வந்து கைப்பற்றுச்சு. அதிமுக கூட்டணியில் யார் யார் இருந்தா? பிஜேபி இருந்துச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு, அதிமுக. இது ஒரு பெரிய கூட்டணியாக இருந்துச்சு. தேர்தலை சந்திச்சாங்க. இந்த கூட்டணி மட்டும் கொங்கு மண்டலத்தில் ஒரு 44 இடங்களில் கைப்பற்றுச்சு. திமுக கூட்டணி 24 இடங்களை வந்து கைப்பற்றுச்சு. கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுக பொறுத்தளவில் எஸ்பி வேலுமணி அவர்கள் தான். அவருடைய கண்ணசைவு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவுமே வந்து எடுக்க முடியாது. இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமியே வந்து கோயம்புத்தூர் வர்றாரு அப்படின்னா எஸ்பி வேலுமணி அவர்களுடைய உத்தரவு பேரில் தான் வரவேற்பை வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. அப்படி இங்கே ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர் நினைக்கிறது என்னன்னா, அதிமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த கொங்கு மண்டலத்தை வேற யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது, தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து பல பக்கம் வந்து அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இப்போ களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொங்கு மண்டலம் அதிமுகவுடைய கோட்டையாக இருக்குல்ல, இந்த கோட்டையில் ஒரு ஓட்டையை போட்டு உள்ளே நுழைஞ்சு நம்ம எப்படியாவது திமுகவுடைய கோட்டையை மாற்றணும்னு சொல்லி செந்தில் பாலாஜி வேலை செய்ய களத்தில் இறங்கிட்டார். ஏற்கனவே மாநகராட்சி தேர்தல் நடந்தது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட 100 வார்டு, அதில் 94 வார்டு வந்து திமுக தான் ஜெயிச்சது. 6 வார்டு என்னமோ தான் மற்ற கட்சியினர் வந்து ஜெயிச்சது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தளபதியாக இருக்கக்கூடியவர் தான் செந்தில் பாலாஜி. அவரை எப்படியாவது காலி பண்ணிட்டோம் அப்படின்னா கொங்கு மண்டலத்தை வந்து திமுக கைப்பற்ற விடாமல் தடுத்துடலாம்னு சொல்லி தான் இப்போ இடி ரைடு மூலியமாக வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தார். ஜெயிலில் இருந்து வந்து வெளியில் வந்த உடனேயே திமுகவை பொறுத்தளவில் செந்தில் பாலாஜியை தியாகியாக தான் பார்த்தாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து இது அன்பு சகோதரரே அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ட்விட்டே வந்து போட்டிருந்தார். அப்படி ஜெயிலிருந்து வெளியில வந்த செந்தில் பாலாஜி இப்போ அமைச்சர் பொறுப்பு இல்லாமல் இருந்தாலும் இவர் வந்து வியூகங்களை வகுத்து எப்படி தேர்தலை வெற்றியை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அந்த கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோவையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க திமுக சார்பில். இன்னைக்கு செந்தில் பாலாஜி நினைச்சா எதை வேணாலும் செஞ்சிருவார், எப்படி இந்த அதிமுகவுடைய கோட்டையை திமுகவின் கோட்டையை மாற்றிடுவார் அப்படிங்கிற ஒரு கணக்கோடு அவருக்கு அந்த பொறுப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. எஸ்பி வேலுமணிக்கும் செந்தில் பாலாஜிக்குமான ஒரு ஃபைட்டு தான் இங்கே வந்து நடக்கும். அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே நடக்கும். ஆனால் இந்த அதிமுக திமுக ரெண்டு பேர்த்துக்கும் இடையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய ஒற்றுமை வலியுறுத்தி தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசினாங்க. ஒற்றுமையை பற்றி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தூக்கிட்டாங்க. இன்னைக்கு கழகத்தினுடைய மூத்த முன்னோடியே ஒரு கட்சியிலிருந்து நீக்கும் போது அவர்கிட்ட ஒரு விளக்கம் கேட்காம கூட எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கிட்டார். இதற்கு சரியான பதிலடி நம்ம வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக வந்தாலும் திமுகவாக இருந்தாலும் இவங்களுக்கும் சரியான ஒரு பதிலடியை கொடுக்கணும்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் வந்து களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, பாஜக இப்படியான ஆட்களை, முக்கியமான நபர்களை பூரா கொத்து கொத்தாக தூக்கி தவெக பக்கம் இணைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ டெய்லி பார்த்தீங்கனாலே அதிமுகவிலேருந்து ஒரு 200 பேர், திமுகவிலேருந்து ஒரு 200 பேர், இதே இப்போ பாஜகவிலேருந்து ஒரு 300 பேருன்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் அவர்களுடைய இல்லத்தில் போய் இது செங்கோட்டையனை சந்தித்து தாவேக்காவில் வந்து இணைகிறாங்க. இந்த இரண்டு பேரையும் வந்து நம்ம தோக்கடிக்கணும், எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லி தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கொங்கு மண்டலத்தில் குறி வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொங்கு மண்டலம் அப்படின்னால ஒரு அதிமுக கோட்டை. ஆனால் அதில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து விலகி வரும்போது அதிமுகவுடைய செல்வாக்கு சற்று சரிந்தே இருக்குது.
ஏற்கனவே கட்சி பிளவுல இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு சொல்லிவிட்டு அவங்க தனியாக வந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணைந்து 2026 தேர்தலை சந்திச்சா மட்டும்தான் அதிமுகவுடைய கோட்டையா கொங்கு மண்டலம் மாறும். அப்படி இல்லை, நான் தான் பொதுச் செயலாளர், நான் என் தலைமையில் தான் தேர்தலை சந்திக்க போகிறோம், யாரையும் இணைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தேர்தல் களம் நோக்கி நகர்ந்தார் அப்படின்னா இந்த வட்டம் அதிமுகவுடைய கோட்டையா கொங்கு மண்டலம் இருக்காது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை தான் வந்து சொல்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்களே கட்சியை விட்டு நீக்கிட்டாரு, அவர் என்னப்பா செஞ்சாரு, அவர் ஒற்றுமை வலியுறுத்தி பேசுனது தப்பா அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பேசுகிறாங்க. அப்போ மக்களுடைய ஒரு மன மாற்றம் இருக்கு இல்லையா? எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்புல செங்கோட்டையன் அவர்கள் நோக்கி நகருது அந்த வாக்குகள் எல்லாமே. பொதுவாக தமிழக வெற்றி கழகத்திற்கு எங்கிருந்து அதிகமாக வாக்கு வரும் அப்படின்னா அதிமுகவில் வந்து தான் பெருவாரியான வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகரும். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து 72லேருந்து கட்சியில் இருக்கக்கூடியவர், கோபிச்செட்டிப்பாளையத்தில் 9 முறை தேர்தலை சந்தித்தவர், 8 முறை வெற்றி பெற்றவர். ஜாஜேன்னு இரு அணிகளாக பிரியும் போது கூட சேவல் சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றவர், கொங்கு மண்டலத்தின் ஒரு முகமாக இருக்கக்கூடியவர் செங்கோட்டையன். அவருடைய வியூகங்கள் வந்து இருக்குது. அம்மா அவர்களோட தேர்தல் வியூகங்கள் வச்சு அந்த அனுபவம் வந்து இருக்குது. அதை வைத்து கொங்கு மண்டலம் தாவேக்காவினுடைய கோட்டையாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி தேர்தலை சந்திக்காம இன்னைக்கு 2026 தேர்தலை எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர், எனக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் களத்தை நோக்கி நகர்ந்தார் அப்படின்னா அதிமுகவினுடைய கோட்டை செந்தில் பாலாஜியினுடைய வியூகத்தில் அது திமுகவினுடைய கோட்டையாக மாறுவதற்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா செந்தில் பாலாஜியினுடைய தேர்தல் வியூகங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். அவர் வந்து தடாலடியான ஒரு வியூகங்கள் வந்து வகுப்பார். எந்த இடத்துல எப்படி அணுகி எப்படி சந்திச்சா மக்கள் நமக்கு வாக்களிப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே மாநகராட்சி தேர்தலில் கோயம்புத்தூரில் நடக்கும்போது நம்ம இதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். அவர் பொறுப்பில் தான் விட்டுருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறை கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய 10 தொகுதிகளில் எப்படியாவது நம்ம வந்து கைப்பற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு பக்கம் வேலை செய்வாங்க. ஏன்னா திமுக ஆளும் அரசாக இருக்குது, பணபலத்தோடு இருக்கிறது, அதிகாரத்தோடு இருக்குது. அவங்க வியூகங்கள் வகுத்து மக்களை சந்திக்கும் போது இப்போ அதிமுக பிளவாக இருக்கும்போது இது திமுகவுடைய கோட்டையாக மாறுவதற்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஈக்குவலாக ஃபைட் பண்ணுவாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதிமுகவும் பிஜேபியும் பலமான ஒரு கூட்டணி தான். கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரியை பொறுத்தளவில் அது ஒரு பலமான கூட்டணி தான். இங்கே வந்து இப்போ எல் முருகன் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, வானதி சீனிவாசன் இருக்காங்க, இவங்கெல்லாம் முக்கியஸ்தர்களாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க வந்து பலமாக இருந்தாலும் அதிமுக ஒருங்கிணையாம இவங்களால வெற்றியை பெற முடியுமா அப்படின்னா முடியாத காரியம்தான். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ள இணைஞ்சு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி இவங்க தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா 100% கொங்கு மண்டலம் அதிமுகவுடைய கோட்டையா மாறும். எடப்பாடி பழனிசாமியின் தளபதியாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்களும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களும், நடிகர் விஜய் அவர்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய கே.எஸ். செங்கோட்டையன் அவர்களும் 3 பேருமே இந்த கொங்கு மண்டலம் அவரவர் கட்சியின் கோட்டையாக மாற்றுவதற்கு பெரும் முயற்சி எடுத்து இப்போதே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய 68 தொகுதிகளில் இம்முறை அதிகமாக கைப்பற்ற போவது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நிறைய எழுந்திருக்குது. இப்போ 2021 நடந்தது மாதிரி இந்த முறையும் வந்து அதிமுக பெரும்பான்மை இடங்கள்ல நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதிமுகவுடைய கோட்டை சற்றே திமுகவின் கோட்டையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நன்றி, வணக்கம்.